அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணிமாறுதல், பதவி உயர்வு, பணி நிரவல் போன்ற காரணங்களுக்காக ஒரு பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு சென்றால் அந்த ஆசிரியர் school Change request ஆப்ஷனை பயன்படுத்தி அப்ளை செய்வது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதற்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பணிமாறுதல், பதவி உயர்வு, பணி நிரவல் போன்ற காரணங்களுக்காக ஒரு ஆசிரியர் சென்றால் அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக காமன் போலுக்கு அனுப்பக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே பணிபுரியக்கூடிய பள்ளியில ஸ்டாஃபை கிளிக் பண்ணி ஸ்டாஃப் லிஸ்ட் போயிட்டீங்கன்னா அவருடைய நேம் வரும். அவர் நேமுக்கு நேரம் இருக்கக்கூடிய அந்த கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல செலக்ட் ரீசனை கிளிக் பண்ணீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்ல போயிட்டாங்கன்னா நம்ம இங்கிருந்து கிளிக் பண்ணாவே காமன் போலுக்கு போயிடுவாரு. அவர் காமன் போல்ல இருப்பாரு. அவர் எந்த பள்ளிக்கு போயிருக்காரோ அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து அவங்களை எளிமையான முறையில் அட்மிட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, பணி நிரவல், பணி மாறுதல்ல போகக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடியில போயிட்டு ரெக்வஸ்ட் கொடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க வந்து என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆசிரியர் வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, அல்லது விஆர்எஸ் கொடுத்துட்டாரு, அல்லது ரிசைன் பண்ணிட்டாரு, அல்லது இறந்துட்டாரு, அல்லது சஸ்பென்ஷன்ல இருக்காரு, டூப்ளிகேட் என்ட்ரி அப்படின்னா மட்டும்தான் பள்ளி தலைமை ஆசிரியர் அந்த ஆசிரியரை வந்து காமன் போலுக்கு அனுப்பணும். டிரான்ஸ்ஃபர்ல போகக்கூடிய அல்லது ப்ரொமோஷன் அல்லது டிப்ளாய்மெண்ட்ல போகக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் எப்படி வந்து அப்ளை பண்றது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு நான் பள்ளியினுடைய emis பேஜை லாக் அவுட் பண்ணிக்கிறேன். லாக் அவுட் பண்ணிட்டு இந்த இடத்துல யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல ஒவ்வொரு ஆசிரியரும், அதாவது பணி நிரவல், பணி மாறுதல் அல்லது பதவி உயர்வு மூலமா செல்லக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுக்கான individual user ID and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான emis பேஜ் ஓப்பன் ஆயிரும். அங்க லாஸ்டா பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃபீஸ் சேஞ்ச் ரெக்வஸ்ட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த இடத்துல ஒரு சில ஐ பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாகவே வந்து இமேஜோட கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வேணாலும் பார்த்துக்கோங்க. ஸோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே அப்ளை பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய அந்த ஆட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு next transfer school or office அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செலக்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்களா அல்லது ஆஃபீஸுக்கு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அதனால நான் ஸ்கூலையே செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ட்ரான்ஸ்ஃபர் டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வச்சு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பிளாக்கை நம்ம வந்து செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
நெக்ஸ்ட் பணிமாறுதல் செல்லக்கூடிய ஒன்றியத்தை இங்க கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆசிரியர் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல உளுந்தூர்பேட்டை ஒன்றியத்துக்கு பணி நிரவல்ல போறாரு. ஸோ அதனால நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டவுன் ஆராவை கிளிக் பண்ணீங்கன்னா உளுந்தூர்பேட் பிளாக்ல இருக்கக்கூடிய ஸ்கூலோட நேம் லிஸ்ட் எல்லாமே வரும். அதுல நீங்க எந்த ஸ்கூலுக்கு பணி நிரவல் அல்லது பணி மாறுதல் அல்லது பதவி உயர்வுல போறீங்களோ அந்த பள்ளியினுடைய யூடைஸ் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்கூலோட நேம் வந்துடும். ஸோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் டெசிக்னேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க பதவி உயர்வுல போனீங்கன்னா இப்போ செகண்ட்ல இருந்து பிடிஸா போனீங்கன்னா அங்க அதை நீங்க பிடி அசிஸ்டன்ட் அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது பணிமாறுதல்ல போனீங்கன்னு சொன்னா நீங்க என்ன போஸ்ட்ல அந்த பள்ளிக்கு போறீங்களோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாவே போறாரு. ஸோ அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் கிரேட் அப்படின்றதையே நம்ம செலக்ட் பண்ணிக்கிறலாம். ஸோ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ நீங்க செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்க வந்து பதவி உயர்வோ பணி மாறுதலோ அல்லது பணி நிரவலோ சென்றீங்கன்னா அதற்கான ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கான ப்ரூஃபை நீங்க வந்து இங்க அப்லோட் பண்ணணும். அதுக்கு அப்லோட் ப்ரூஃபுக்கு கீழே இருக்கக்கூடிய சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு DO ஆஃபீஸில் கொடுத்த அந்த ஆர்டரை வந்து நீங்க இதில் அப்லோட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு அப்லோட் கொடுத்துருங்க. உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ அதை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஃபைல் அப்லோடட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நீங்க அப்லோட் பண்ணது சரிதானா அப்படின்றதுக்கு பக்கத்தில் தெரியக்கூடிய அந்த ப்ளூ கலர் லிங்க்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸை நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நீங்க கரெக்டாக தான் அப்லோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, கரெக்டாக தான் நீங்க அப்லோட் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிமார்க்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்க வந்து பதிவு பண்ணாலும் பதிவு பண்ணலாம், அல்லது தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்டார் போட்டிருப்பாங்க, மேண்டட்ரி. ஸோ இது வந்து கம்பல்சரி கிடையாது. ஸோ திரும்ப ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் நம்ம எந்த டிஸ்ட்ரிக்ட் போயிருக்கோம், கள்ளக்குறிச்சி வாங்கியிருக்கோம், உளுந்தூர்பேட் பிளாக், உளுந்தூர்பேட் பிளாக்ல அந்த ஸ்கூல் தானா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு திரும்ப ரிமார்க்ஸ்ல ஏதாவது ஃபில் பண்றனாலும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பணி நிரவல் அல்லது பணி மாறுதல் அப்படின்னு எழுதுறனாலும் நீங்க எழுதிக்கோங்க. நான் பணி நிரவல் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு இப்போ சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுவுமே ஆட் ஆகாமல் இருந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன டெசிக்னேஷனில் போகிறீங்க, என்னைக்கு ரைஸு கொடுத்துருக்கீங்க, ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் செக் பண்ணாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தவறுதலாக நீங்கள் இது வந்து அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி திரும்ப நீங்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியானதை ஒன்றா அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்ட்ரிக்ட் தவறாக செலக்ட் பண்ணியிருப்பீங்க, ஸ்கூல் வந்து தவறாக செலக்ட் பண்ணியிருப்பீங்க, அல்லது டாக்குமெண்ட் தவறாக செலக்ட் பண்ணிட்டீங்கனாலும் நீங்கள் திரும்ப மறுபடியும் அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா டெலீட் பண்ணாலும் நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். அதுக்கு பேக்கில் போய்க்கோங்க. பேக்கில் போயிட்டு திரும்ப ஐயோ தவறுதலாக நீங்கள் பண்ணிட்டீங்கனாலும் இங்கே தெரியக்கூடிய டெலிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா பணி நிரவல், பணி மாறுதல், பதவி உயர்வு மூலமாக ஒரு ஆசிரியர் ஒரு பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு போனார்னா தன்னுடைய இண்டிவிஜுவல் ஐடியை பயன்படுத்தி இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய பணி நிரவல், பதவி உயர்வு, பணி மாறுதல் விவரங்களை டிசி அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் செக் பண்ணிட்டு அவர் அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டேட்டஸ் வந்து நம்ம செக் பண்ணோம்னா அப்ரூவல் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி தலைமை ஆசிரியர் அந்த ஆசிரியரை பணி மாறுதல்லையோ அல்லது பணி நிரவல்லையோ வரக்கூடிய ஆசிரியர்களை அந்த பள்ளியில வந்து அட்மிட் பண்ணிக்கலாம், அல்லது டைரக்டாகவே அட்மிட் பண்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகலாம். ஸோ அது எப்படி அப்படின்ற பத்தி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஓவரா கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆசிரியர்களுக்கான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பெறுவதற்கு நம்ம Kalvi Medai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you teachers.